ஈஸ்டர்னா என்ன தெரியுங்களா உங்களுக்கு? Do you know what is mean by Easter? Who is Easter? What is mean by Easter? What is Easter? ஈஸ்டர்னா யார், எவங்க, எதுக்கு ஈஸ்டர்னு சொல்கிறோம் தெரியாது. ஈஸ்டர்னு ஒரு தெய்வம் இருக்குது. பெர்சியருடைய நாட்களிலே, பெர்சியருடைய காலங்களிலே இஸ்தார் என்று சொல்லப்படுகிற ஒரு தெய்வம், பெண் தெய்வத்தினுடைய பெயர் தான் ஆங்கிலத்தில் ஈஸ்டர் என்று வருகிறது. இஸ்தார்னு ஒரு தெய்வம் இருக்கு. இந்த இஸ்தாரை பற்றி நீங்கள் தீர்க்க தரிசன புத்தகங்களிலே வாசிப்பீர்கள் என்றால் தம்முசுக்காக அவர்கள் புலம்பினார்கள். இஸ்தார் என்ற ஒரு தெய்வம், பெண் தெய்வம். பாகால் என்பது ஆண் தெய்வம், பாகால் என்பது சூரிய கடவுள், இஸ்தார் என்பது சந்திர கடவுள். இந்த இரண்டு கடவுளுக்கும் பிறந்தது தான் தம்மூஸ் என்று சொல்லப்படுகிற தம்மூஸ் தெய்வம். இந்த தம்மூஸ் என்ன பண்ணிருச்சு? செத்து போச்சு ஒரு நாள். செத்து போன உடனே இந்த இஸ்தார் என்ன பண்ணாங்களா, நான் போய் தம்மூசை பாதாளத்திலிருந்து கொண்டு வருகிறேன் என்று சொல்லி இந்த இஸ்தார் என்ன பண்ணாங்களா, தம் தம்மூசை கூப்பிடுறதுக்காக பாதாளத்துக்கு போனாங்களாம். இந்த பாதாளத்துக்கு போறதுக்காக இஸ்தார் என்ன பண்ணாங்களாம், ஒரு கோழி குஞ்சு அல்லது ஒரு பறவைகளுடைய முட்டையிலிருந்து எப்படி ஒரு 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 கோழி குஞ்சு வருகிறதோ, பறவைகள் வருகிறதோ, அதே போல ஒரு முட்டை வடிவத்திலே எனக்கு ஒரு அறையை நீங்கள் ஏற்படுத்துங்கள், இதற்குள்ளே நான் போய் படுத்துக் கொள்ளுகிறேன், நான் போய் தம்முசை அழைத்து கொண்டு இந்த முட்டையை உடைத்து கொண்டு நான் வருவேன் என்று சொல்லி ஒரு முட்டையை செஞ்சு அந்த முட்டைக்குள்ளே அந்த அம்மா போயிட்டாங்க. அந்த முட்டைக்குள்ளே போனவங்க, இது காவிய கதை சரிங்களா, கற்பனை கதைன்னு சொல்லுவாங்களா, அதான் அது. அந்த அம்மா என்ன பண்ணாங்களாம், பாதாளத்துக்கு போனாங்களாம். பாதாளத்திற்கு போகும் பொழுது அந்த தெய்வத்தை எவ்வளோ கேவலப்படுத்துகிறோமோ அவ்வளோ பாதாளத்துக்கும் கேவலப்படுத்தி எப்படியாவது தம்முசை கூட்டிட்டு போனேன்னு நினச்சிக்கும் பொழுது அந்த பாதாளத்தில் இருக்கிறவன் சொல்லிடுவானா, ஒருவன் உள்ளே வந்தால் திரும்பி போக முடியாது, அவன் செத்து வந்தான், நீ உயிரோட வரணும்னு வந்திருக்க, ஆகையினால உனக்கு மாத்திரம் அனுமதி தரோம், உயிரோட போயிரு, ஆனால் உன் பிள்ளையை கூட்டிட்டு போக முடியாது. இந்த இஸ்தார் தெய்வம் என்ன பண்ணுமா, சரி நம்ம திரும்பி போவோம்னு சொல்லி திரும்பி வந்துடும். திரும்பி வந்து அந்த முட்டையை உடைத்து கொண்டு எழும்பி நிற்குமா. அப்போ அந்த இஸ்தார் தெய்வம் சொல்லுமா, தம்மூஸ் வர முடியாது, ஏனென்றால் தம்மூசனுடைய நிலை மாறிற்று, அவனை அழைத்து வர முடியாது, பாதாளத்திற்குள்ளே போய் வந்தேன் அல்லவா, நானே உங்களுக்கு ரட்சிப்பை கொடுப்பேன் என்று சொல்லி தன்னை தெய்வமாய் மாற்றிக்கொண்ட தெய்வத்தினுடைய பெயர் தான் இஸ்தார். அதை தான் இங்கிலீஷில் ஈஸ்டர் என்று சொல்லுகிறோம். அந்த தெய்வத்துடைய படத்தை காமிச்சேன்னா நீங்களாம் வாந்தி எடுத்துருவீங்க. அதை பார்க்கவே உங்களுக்கு அருவருப்பு, அருவருப்பு தான் நான் சொல்லுவேன், அருவருப்பாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு அருவருப்பான ஒரு தெய்வம் அது.